நெத்தன்யாகு இன்றைய நாளில் எகிப்தினுடைய உளவுத்துறை தலைவரை சந்தித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது கனடாவினுடைய பிரதமர் மார்க் கர்னி மிக முக்கியமான ஒரு அதிரடி அறிவிப்பை விடுத்திருக்கிறார் அதாவது சர்வதேச நீதிமன்றத்தால் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேடக்கூடிய குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கனடாவுக்கு வருகை தருவாரேயானால் கண்டிப்பாக கனடா சட்டப்படி சர்வதேச நீதிமன்ற உத்தரவுகளை செயல்படுத்தும் இப்போ கூட எகிப்து இணைந்து இணைந்து துருக்கியோடு இந்த சமாதான முன்னெடுப்புகளுக்கு வந்ததுக்கான காரணமே என்ன கேட்டால் ராஜா மக்கள் மீது இருக்கக்கூடிய பாசம் கிடையாது ஆல்ரெடி இந்த செங்கடல தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க தாக்குதல் நடத்தப்படுகிற காரணத்தினால அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நாளாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் காசாவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கக்கூடிய சமாதான உடன்படிக்கைகள் நடைமுறைக்கு வந்து இன்றோடு பதினோராவது நாளாக இருக்கிறது இன்றைய நாளில் நடக்கிறது காசாவுக்குள் அதை சுற்றி சர்வதேச மன்றத்திலே என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம் பதினோரு நாட்களுக்குள்ளாக ஒப்பந்த காசாவுக்குள்ள குறைந்தது ஆறாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட உணவு லாரிகள் அதே மருந்து மற்ற உபகரணங்கள் உள்ளே நுழைந்திருக்க வேண்டும் ஆனால் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய மீண்டும் மீண்டும் பொய் சொல்லுகிற தாக்குதல் நடத்துகிற திட்டங்கள் காரணமாக இதுவரைக்கும் தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி ஆறு உதவி லாரிகள் மாத்திரம்தான் நுழைந்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது இந்த லாரிகளுக்குள்ளாக பதினான்கு சமையல் எரிவாயு மற்ற தகவல்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதை சரிவர செய்யவில்லை என்பதை பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை தாண்டி ஐநாவே இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லக்கூடிய நிலை உருவாகியிருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது அதே நேரத்தில் இன்றைய தினம் கனடாவினுடைய பிரதமர் மார்க் கர்னி மிக முக்கியமான ஒரு அதிரடி அறிவிப்பை விடுத்திருக்கிறார் அதாவது சர்வதேச நீதிமன்றத்தால் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேடக்கூடிய குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கனடாவுக்கு வருகை தருவாரேயானால் கண்டிப்பாக கனடா சட்டப்படி சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவுகளை செயல்படுத்தும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கைது செய்யப்படுவார் என்பதை கனடா பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா மற்ற நாடுகள் அறிவிக்கிறத தாண்டி கனடா பிரான்ஸ் இந்த மாதிரியான நாடுகள் இஸ்ரேலுடைய விவகாரத்தில் மிக தெளிவாக இவர்கள் அநியாயம்தான் தான் செய்திருக்கிறார்கள் என்பதை ஒப்புக்கொள்ளுவது என்பது பாலஸ்தீன மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நியாயத்தின் ஒரு பகுதியாக இருப்பதை நம்ம உணர முடியும் அந்த அடிப்படையில் ரோம் திட்டத்தில் ரோம் சட்டங்களில் கையெழுத்திட்டு இருக்கக்கூடிய கனடா கண்டிப்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகும் நாட்டுக்குள் நுழைவாரையானால் கைது செய்யும் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார் அதை தாண்டி இன்றைக்கு கனடா பிரதமருடைய அறிவிப்பு தொடர்பாக டெல்லவியில் இருந்து இஸ்ரேலிய அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள் பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாகுவை கைது செய்வேன் என்று கனடாவினுடைய பிரதமர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு திரும்ப பெறப்பட வேண்டும் அப்படி நீங்கள் செய்யக்கூடாது என்கிற ஒரு கோரிக்கை மனுவை முன்வைத்திருக்கிறது இஸ்ரேல் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகியிருக்கக்கூடிய நேரத்தில் நெத்தன்யாகு இன்றைய நாள்ல எகிப்தினுடைய உளவுத்துறை தலைவரை சந்தித்திருக்க கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது காசாவுக்கான அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பினுடைய திட்டத்தை முன்னெடுப்பது தொடர்பாக இன்றைய நாள்ல எகிப்தினுடைய உளவுத்துறை தலைவர் ஹசன் ரஷாதை நான் சந்தித்து பேசினேன் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யாகு வெளியிட்டிருக்கிறார் இதுல ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சுக்கிறேன் இந்த சமாதான உடன்படிக்கை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக சந்தித்து இருக்கிறேன் என்று சொன்னார்னா அதெல்லாம் நம்புகிற மாதிரி கிடையாது உன் பேச்செல்லாம் இந்த உலகம் நம்புமாடா என்று கேட்கிற மாதிரியான ஒரு விவகாரம் இது அதிலும் குறிப்பாக சந்திச்சிருக்கிறவரும் வந்து ரொம்ப பாலஸ்தீனத்திற்காக பாடுபடக்கூடிய ஒருவர்களை இந்த ஹசன் ரஷாத் வந்து ஏ ஈஜிப்டினுடைய உளவுத்துறை தலைவராக இருக்கிறாரு ஈஜிப்டுடைய உளவுத்துறை தலைவர்னா இஸ்ரேலுடைய உளவுத்துறை தலைவர் என்று புரிஞ்சுக்கிற வேண்டியதுதான் அந்த அளவுக்கு தான் ஈஜிப்டினுடைய நிலை இருக்கிறது இப்போ கூட எகிப்து கத்தாரோடு இணைந்து துருக்கியோடு இணைந்து இந்த சமாதான முன்னெடுப்புகளுக்கு வந்ததுக்கான காரணமே என்னன்னு கேட்டால் காசா மக்கள் மீது இருக்கக்கூடிய பாசம் கிடையாது ஆல்ரெடி இந்த செங்கடல்ல ஹௌத்திகள் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க எமன்ல இருந்து தாக்குதல் நடத்தப்படுகிற காரணத்தினால ஈஜிப்டுக்கு வருமானம் மொத்தமாக அடிபட்டு போயிருக்குது சுயேஸ் கால்வாயினுடைய வருமானங்கள்ல எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான வருமானத்தை எகிப்தி இழக்கிறது எனவே நம்ம நாட்டுக்கான வருமானம் இல்லாமல் போகுது வருமானம் இல்லாமல் போய் கிரைசிஸ் உண்டாகி கிரைசிஸை எதிர்த்து திரும்ப மக்கள் எல்லாம் ரோட்டுக்கு வந்தாய்ங்கன்னா ஆட்சி இல்லாமல் போயிடும் இதை தக்க வைக்கணும்னா பலஸ்டைனில் யுத்தம் நிக்கணும் எப்படியாவது அதை நிப்பாட்டிடுவோம் என்ன அணியாய் நடந்தாலும் பரவாயில்லை இதுக்கு ஒரு முடிவு வந்துடணுங்கிற மாதிரியான ஒரு நிலையை எடுத்து தான் இதுக்கு வந்தார் தவிர அப்துல் பத்தா சிசி பாசத்துல எல்லாம் வரல அந்த அடிப்படையில் அப்துல் பத்தா சிசியினுடைய அரசாங்கத்தின் உளவுத்துறை தலைவர் ஹசன் ரஷாத் பெஞ்சமின் நத்தனி இந்த சமாதான நடவடிக்கைகளை முன்னெடுப்பது தொடர்பாக சந்தித்திருக்கிறேன் என்று சொல்வதெல்லாம் நம்புகிற மாதிரியான கதையெல்லாம் கிடையாது என்பதையும் புரிந்து கொண்டு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்பதை மாத்திரம் தெளிவுக்காக எடுத்துக் இப்படியான சூழல்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் அரசாங்கம் ஹிந்து ரஜப் என்கிற அப்பாவி குழந்தையை கொலை செய்தது தான் அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய புலனாய்வு திட்டமாக இருக்கக்கூடிய வாட்ஸ் ஹிடன் இஸ் கிரேட்டர் என்கிற இந்த புலனாய்வு திட்டத்தின் அடிப்படையில் கண்டறிந்திருப்பதாக அல் ஜசீரா உறுதிப்படுத்தி இருக்கிறது ஹிந்து ரஜப் என்கிற பச்சிலம் குழந்தை அவ பயணிக்கும் போது ஹான்ஜூனூஸ் வைத்து இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய டேங்குகளால் சுற்றி வளைக்கப்பட்டு கொன்று வைக்கப்பட்டால் அவளை அவளை காப்பாற்றுவதற்காக சென்ற மருத்துவ குழு மொத்தமாக கொலை செய்யப்பட்டது அவருடைய குடும்பம் இப்படி பல பேரையும் கொன்றாங்க இது தொடர்பாகத்தான் ஹிந்து ரஜப் அறக்கட்டளையே உருவாக்கப்பட்டது உருவாக்கப்பட்டு பல நாடுகளுக்கும் செல்கிற இஸ்ரேலுடைய சோல்ஜர்ஸ்கள் மேலே வாக்குகள் போடுறாங்க இலங்கைக்கு வந்த நேரத்திலையும் இஸ்ரேலி சோல்ஜர் மேலே அவங்க தான் கேஸ் ஃபைல் பண்ணாங்க இப்படி பல முனைப்புகளை எடுக்கக்கூடிய ஹிந்து ரஜப்

ஊடகம்னா இவங்க தான் ஊடகம் ஊடகம் தன்னுடைய பணியை செய்யணும்னா ஜால்ரா அடிக்கக்கூடாது எவனுக்கும் பயந்து நிற்கக்கூடாது எத்தனை பேர் கொல்லப்பட்டாலும் உண்மையை வெளியே கொண்டு வருவோம் என்பதை உறுதியாக செய்கிறது மாஷால்லா இந்த செயல்பாடுகள் பாராட்டுக்குரியது என்பதில் எந்த பின்னடையும் கிடையாது அல் ஜசீராவினுடைய இந்த ஆவண வெளியீடு கூட ஒரு நீதியை நியாயத்தை காசாவுக்கு பெற்று தருவதினுடைய பயணத்தின் ஒரு பகுதி என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறார் அதே நேரத்தில் நிறுவனம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய நானூற்றி ஒன்றாவது படைப்பிரிவின் ஐம்பத்தி இரண்டாவது பெட்டாலியனின் ஒரு பகுதியாக இருந்து செயல்பட்டதாகவும் இவர்கள் கொன்றது மட்டுமல்லாமல் ஹிந்திரஜவினுடைய கொலையில் பங்கேற்றவர்களில் ஒருவனாக அர்ஜென்டினா நாட்டைச் சேர்ந்த இஸ்ரேலுடைய குடியுரிமை பெற்ற இதாய் ஷோகர் கோ என்ற ஒருவனும் இருப்பதாக இந்த ஆவணங்கள் சுட்டிக்காட்டுகிறது என்கிற செய்திகளை ஹிந்திரஜ பவுண்டேஷனுடைய ஆதாரங்களில் இருந்து எடுத்துச் சொல்லிருக்கிறது அல்ஜெசீரா என்கிற செய்திகளோடு சேர்த்து இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் அல் ஹையா அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டால் காசாவில் யுத்தம் முடிவுக்கு வந்துவிட்டது என்பது எங்களுக்கு அமெரிக்காவும் அமெரிக்கா அதிபரும் அமெரிக்காவினுடைய அதிகாரிகளும் மிக தெளிவாக உறுதியாக சொல்லிவிட்டார்கள் என்கிறார் டாக்டர் ஹலில் அல் ஹையா அவர்கள் மேலதிகமாக அவர் சொல்லும்போது கைதிகள் அத்தனை பேருடைய உடல்களையும் மீட்பதில் நாங்கள் தீவிரமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறோம் உடல்களை மீட்டெடுப்பது என்பது ரொம்ப கடினமான செயல்பாடாக இருந்தாலும் எங்களுடைய ராணுவம் அந்த வேலைகளை மிக மும்முரமாக சுமூகமாக செய்து வருகிறது காசாவினுடைய ஒப்பந்தத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கும் பாலஸ்தீன பிரிவுகளுடன் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்திற்கும் நாங்கள் மிக தெளிவாக கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய டாக்டர் ஹலில் அல் ஹையா அவங்க காசா மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உதவிகள் அதிகரித்து வழங்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று சொல்லிவிட்டு மீண்டும் எதை உறுதிப்படுத்துகிறார் என்று சொன்னால் மத்தியஸ்தர்களாக இருக்கக்கூடிய கத்தர் ஈஜிப்ட் டர்க்கி அமெரிக்கா நாங்கள் தெளிவாக பெற்றுக்கொண்ட முடிவு காசாவில் யுத்தம் முடிவுக்கு வந்துவிட்டது என்பதுதான் என்பதை மிக தெளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் அல் ஹையா அவர்கள் சொல்லியிருப்பதோடு சேர்த்து அமெரிக்க அதிபரை மேற்கோள் காட்டி அமெரிக்க அதிபர் சொன்ன பல செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது விவகாரம் தொடர்பாக அதற்கு முன்பதாக நியூயார்க் டைம்ஸ் டைம் ஒரு செய்தியில் இருந்து முயற்சிக்கிறார் அவரை தடுத்து நிறுத்த வேண்டும்

துணை அதிபரை நேரடியாக இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கிறார் இன்றைக்கு நேரடியாக அமெரிக்காவினுடைய துணை அதிபர் இஸ்ரேலை வந்தடைந்திருக்கிறார் வந்தடைந்தவர் நேர எங்கே போனார்னு சொன்னால் இந்த யுத்த நிறுத்தத்தை கண்காணிக்கிற கட்டிடத்துக்கு தான் போனார் அங்கே இருநூறு அமெரிக்க ஃபோர்ஸஸ் இருக்கிறாங்க அவங்களும் கண்காணிக்கிற பணியில் இருக்கிறாங்க அது மட்டும் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் அதே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்னுடைய மருமகனும் இந்த சமாதான பேச்சுவார்த்தைகளில் முன்னணியில் இருந்து செயல்பட்ட ஒருவருமாக இருக்கக்கூடிய ஜரேட் குஷ்னர் ஆகிய ரெண்டு பேரும் அதற்கு முன்பதாகவே அதாவது காசா மேல திடீர்னு வான்வழி தாக்குதல் நடத்தினானா இல்லையா இஸ்ரேல் அந்த நடத்திய அடுத்த கணமே இந்த ரெண்டு பேரும் இஸ்ரேலுக்கு வந்துட்டாங்கன்னா நீ நாசமாக போற இந்த சமாதானத்தை சீர்குலைச்சிருவே என்பதற்காக நேரடியாக வந்து நெத்தன்யாகுவ சந்திச்சு நீங்க மீண்டும் மீண்டும் சண்டையிட போகக்கூடாது என்று மிகத் தெளிவாக பேசி இருப்பதாகவும் இந்த செய்திகள் தெரிவிப்பது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்த தலைவர்கள் பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்கு நல்ல எண்ணத்தோடு இருக்கிறார்கள் என்று ட்ரம்ப் உறுதியாக நம்புகிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி அதாவது பெஞ்சமின் நத்தனியாகு தான் திரும்ப யுத்தத்தை கிளப்பி விடுவார் அவருக்கு தான் அரசியல் தேவை இருக்குது பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் பலஸ்டைன் சுதந்திர அமைப்புகள் யாருமே மீண்டும் சண்டையை ஆரம்பிக்க மாட்டார்கள் அவங்க சமாதானத்தை தொடர்வதற்கு மிக தயாராக இருக்கிறார்கள் என்று அமெரிக்க அதிபரே நம்புகிறார் என்கிற செய்திகளோடு இஸ்ரேலிய ஃபோர்ஸஸ் மேலே தாக்குதல் நடத்தப்பட்ட செய்திகள் வெளியாக

ஆரம்பிக்கணும் என்கிறத எதிர்பார்க்குறாங்க மீண்டும் சண்டையை ஆரம்பிக்கிறதுக்காக வேண்டி இந்த தாக்குதல்களை இஸ்ரேலே உருவாக்கிய குழுதான் தான் நடத்தி இருக்கிறது என்று மிக தெளிவாக அமெரிக்க அதிபர் சொல்லியிருக்கிறார் நியூயார்க் டைம்ஸ் இதை சுட்டிக்காட்டி காட்டியிருக்கக்கூடிய சூழலில் நிலைமை வந்து ரொம்ப வேர்ஸ்டான ஒரு நிலையாக இருக்கிறதாகவும் காசா ஒப்பந்தம் எந்த நேரத்திலும் முறிக்கப்படலாம் உடைக்கப்படலாம் என்கிற ஆபத்து இருப்பதாகவும் விட்காவும் குஷ்ணரும் உணர்ந்திருக்கிறார்கள் இந்த காசா ஒப்பந்தத்தை பெஞ்சமின்

மேலதிகமாக என்ன சொல்றாருன்னு கேட்டா காசாவுக்குள்ள அரபு நாட்டு படைகளை கொண்டு வாங்க என்று இஸ்ரேல் எல்லாரும் கோரிக்கை விடுக்கும் போது அதற்கு என்ன பதில் சொல்றாருனா காசாவுக்குள்ள அரபு நாட்டு படையெல்லாம் இப்பவே வர வேண்டிய அவசியம் இல்ல பலஸ்டைன் போர்சஸ் கரெக்டா தான் காசாவை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அவங்க அதை மீறி வேற ஏதாவது அநியாயம் பண்றாங்கன்னா அரபு நாட்டு படைகளை உள்ள கொண்டு வர்றதுங்கிறது வேற ஆனா இப்ப எதுக்கு அரபு நாட்டு படைகளை கொண்டு வரணும் அப்படி எந்த தேவையும் கிடையாது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒப்பந்தத்தை முறிச்சு நாங்க சொன்னதை கேட்காம வேறு விதமா நடந்துக்கிறாங்கன்னா அப்ப நான் வந்து அரபு நாட்டு படைகளை உள்ள கொண்டு வர்றதை பற்றி யோசிக்கிறேன் அப்படிங்கிறாரு ஏன்னா ஒப்பந்தத்தில் எந்த நாட்டு படையும் உள்ள வரக்கூடாதுன்னு பலஸ்டைன் ஃபோர்ஸஸ் தெளிவாக சொல்லிட்டாங்க ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க இதையெல்லாம் சமாளித்து தான் அரசியலையும் பண்ணணும் இதையும் சமாளிக்கணும் அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பை இப்போ கண்ட்ரோல் பண்ண வேண்டிய எந்த தேவையும் கிடையாது உள்ள எது கரும்பு நாட்டு படைகள் இப்போ போகணும் என்கிற கேள்விகளை எல்லாம் அவர் எழுப்புவதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மேலதிக ஒரு செய்தி என்னென்னா இஸ்ரேலிய பத்திரிகையாக இருக்கக்கூடிய ஹெரேட்ஸ் ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கிறது அந்த ஆய்வறிக்கையில் இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை ராணுவத்திற்கு எதிராக உருவாக்கிய யாசர் அபு ஷபாபுடைய தலைமையிலான குழுக்கள் தோல்வியை சந்தித்திருக்கின்றன அவர்களை நம்பி அடுத்த கட்ட செயல்பாடுகளை முன்னெடுக்க முடியாது என்று இஸ்ரேலிய ராணுவமே முடிவெடுத்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது இந்த அறிக்கையின்படி இந்த குழுக்களுடைய பெரும்பாலான குழுக்கள் கலைக்கப்பட்டு விட்டன என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள் ஏன்னா காசாவுக்குள்ள பலஸ்டைன் ஃபோர்சஸ் அவர்களுடைய படையை நிறுத்திட்டாங்க கண்ட்ரோலை கையில் எடுத்துட்டாங்க இனிமே இவர்கள் அவர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் காசாவுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது இவர்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி கொண்டு குடும்பத்தையும் பாதுகாத்துக்கிட்டு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம்ங்கிறதுனால நிறைய இவர்களோடு இருந்தவர்கள்லாம் எல்லாம் ஆளவுட்டா போதுமியா என்று சொல்லி ஒதுங்கிட்டாங்க எனவே அவங்க அவங்களை உருவாக்கி நம்ம பலஸ்டைன் ஃபோர்ஸஸ்க்கு எதிரான ஒரு தாக்குதலை தொடர்ந்து நடத்துவோம் என்று நினைத்ததெல்லாம் நடத்த முடியாத நிலைக்கு தோல்வி கண்டு இருக்கிறது

وآخر دعوانا الحمد لله رب العالمين